மண்ணெண்ணெய ஊத்திக்கிட்டு வெள்ளைக்கார குமிச்சு வச்சிருக்க அந்த வெடிமருந்து கிடங்குல குதிச்சு வெடிச்சு தன்னுடைய உடம்பை சிதறடித்து நாட்டை பாதுகாத்த வீரத்தாய் குயிலி பிறந்த அந்த இனம் அருந்ததியினர் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பெருமை வருது. வீரத்தாய் குயிலி அவர்களை பற்றி. ஏன்னா தமிழ் சமூகம் போற்ற மறந்த, தமிழ் சமூகம் பேச மறந்த ஒரு வீர பெண்மணி குயிலி தாய், அவங்கள பத்தி போட்டிருந்தேன். அதுல வந்து தவறுதலாக நான் வந்து ஒரு குறிப்பிட்ட சாதியை சார்ந்தவர் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஏன்னா நான் படிச்ச புத்தகத்துல சரி, நான் பார்த்த நிறைய விஷயங்கள்லாம் சரி, அந்த சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்னு போட்டிருந்தாங்க. சோ நம்ம வந்து இந்த சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அதை வந்து தவறா எடுத்துக்கிட்டு நிறைய பேர் வந்து அந்த வீடியோக்கு கீழே வந்து கமெண்ட் போட்டுட்டு அதுக்கு எதிர்கருத்து வேற ஒரு சாதியை சார்ந்தவர்கள் போட்டு, இது எனக்கு சுத்தமா பிடிக்கல. ஏன்னா நான் வந்து அருந்ததியினர் கிடையாது, நான் வந்து சாம்பவர் இனமும் கிடையாது. நான் ரெண்டு பேருக்கும் நான் வந்து இவங்க அவங்கெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். நான் யாருமே நான் ஏன்னா சாதிகளை துறந்தவன், சாதிகளை அற்றவன். ஏன்னா ஆக்சுவலா உங்களுக்கு நான் சொல்லணும்னா நான் வந்து ஒக்கலிகர் இனத்தை சார்ந்த ஒரு பையன் தான். ஒக்கலிக கவுண்டர் அந்த இனத்தை சார்ந்த பையன். அப்படி இருக்கையில நான் ஏன் வந்து குயிலி தாயுடைய பத்தி பேசணும் அப்படின்னா, எனக்கு வந்து ஆதங்கம் இருக்குது. ஏன்னா யாரை யாரையோ பத்தி படிக்கிறோம், ஆனா தமிழ் சமூகத்துல பிறந்து தமிழ் நாட்டிற்காகவும் தமிழ்நாட்டுல இவ்வளவு ஒரு அரசியல் புரட்சி, ஒரு பெண்மணியா தன்னோட உடம்புல வந்து மண்ணெண்ணெயை ஊத்திக்கிட்டு அங்க போய் தன்னோட உடம்பை எரிச்சு அந்த நாட்டுக்கு விடுதலை கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவி, நம்ம வந்து குலதெய்வமா கும்பிட வேண்டிய ஒரு தலைவி. அப்படிப்பட்ட தலைவியை வந்து வெளியில சொல்லணும் அவங்களுடைய சாதனைகளை அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் நம்ம வந்து வீடியோ பதிவிட்டது. இது எந்த சமுதாயத்தை குறித்தோ, எந்த சமுதாயத்தை உயர்த்தியோ, எந்த சமுதாயத்தை தாழ்த்தியோ நம்ம பேச கிடையாது. ஏன்னா சாதிகளே இல்லை, சாதிகள் இல்லையடி பாப்பா, அனைவரும் சமமானவர்கள், இங்க எல்லாருமே சமமா இருக்கணும் அப்படின்றதான் என்னுடைய நோக்கம். நான் ஏன் அந்த வீடியோவை நீக்கினேன்னா, எனக்கு யாரும் மிரட்டல் விடல, எனக்கு யாரும் வந்து உருட்டல் விடல. நான் நீக்கினது என்னுடைய தனிப்பட்ட சுய விருப்பத்தினாலதான் நீக்கியிருக்கேன். காரணம், நான் பேசுகிற வார்த்தை சமூகத்தில் சமத்துவத்தை நிலைநாட்டணும், அனைவரும் சமமா இருக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் நம்ம பேசுறோம். ஆனா அதை மாற்றி சாதிய கட்டமைப்புகளை வலுப்படுத்தும் விதமாக சிலர் கருத்து பதிவிடுவது வந்து அது வந்து ஒரு விதமான ஒரு தோற்றத்தை உண்டு பண்ணும் சமூகத்துல அப்படின்ற ஒரு காரணத்தினால அந்த வீடியோவை நான் என்னோட ஐடியில இருந்து நான் நீக்கிட்டேன். அந்த வீடியோவை யாரும் பயன்படுத்தாதீங்க இனிமேலும். அனைவரும் சமத்துவம் படைப்பதற்காக பயணிப்போம். நன்றி. இனி வந்து அந்த மாதிரியான வீடியோக்கள் பதிவிடுவதை நானும் தவிர்த்துக் கொள்கிறேன். என்னுடைய வீடியோல வந்து சமத்துவத்தை போதிக்கிற கருத்துக்களை மட்டும் தயவு செய்து பேசுங்க, சாதியை வளர்க்கிற கருத்துக்களை பேச வேண்டாம். ஏன்னா யாரெல்லாம் ஒடுக்கப்படுகிறாரோ அவர்களுக்காக மட்டும்தான் என்னுடைய குரல் இருக்கும். எங்கெல்லாம் ஒடுக்கப்பட்டவர்கள் இருக்கிறாரோ அவர்களுக்காக மட்டும்தான் என்னுடைய குரல் இருக்கும். அப்படி என்னுடைய குரல் வந்து என்னுடைய ஐடியில போய் பாத்தீங்கன்னா தெரியும், திண்டுக்கல் மூக்கா துரைராஜ். அந்த ஐடியில போய் பாத்தீங்கன்னா முழுக்க சமத்துவத்திற்காகவும் சாதிய ஒழிப்பிற்காகவும் நான் நிறைய பேசியிருக்கேன். ஆனா இந்த ஒரு பர்டிகுலர் குயிலி வீடியோ வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கும் இன்னொரு குறிப்பிட்ட சமூகத்திற்கும் கொண்டாடுகின்ற ஒரு தலைவரா இருக்கும் பொழுது இது வந்து சமுதாய பிரச்சனையா மாறிவிடக்கூடாது அப்படின்ற ஒரே நல்ல எண்ணத்தினால நான் அந்த வீடியோவை நீக்கியிருக்கேன்.